சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சுதந்திர தின உரை. எழுதியவர் என். ஹேமாவதி.
இந்தியாவை வண்ணமயமாக்கியிருக்கிறது 78வது சுதந்திர தின கொண்டாட்டம். நாடெங்கும் வளர்ச்சிக்கும் ஒற்றுமைக்கும் அடையாளமாக பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது நம் தேசிய கொடி. உலகமே இந்தியாவின் வளர்ச்சியையும் முக்கியத்துவத்தையும் கூர்ந்து உற்று நோக்கிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் மூன்றாம் முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற பிரதமர் நரேந்திர மோடி உறுதியான எழுச்சிமிக்க தனது சுதந்திர தின உரையை நாட்டு மக்களுக்கு ஆற்றியிருக்கிறார். வியாழக்கிழமை அதிகாலை 7:30 மணிக்கு டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதன் மூலம் தொடர்ந்து 11வது முறையாக தேசிய கொடியேற்றும் பெருமையை பெற்றார் நம் பிரதமர். தேசிய கொடி ஏற்றப்பட்டதும் ஹெலிகாப்டர் மூலம் பூக்கள் தூவப்பட்டன. முன்னதாக டெல்லி ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் பிரதமர் மரியாதை செலுத்தினார். முப்படை வீரர்கள், துணை ராணுவப் படையினர் மற்றும் NCC மாணவர்களின் அணிவகுப்பு, சாகச நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடந்தன. ராணுவத்தினர் அளித்த அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் ஏற்றுக்கொண்டார். தேசிய கொடியை ஏற்றி வைத்து பாரத் மாதா கி ஜெய் என்று உணர்வுபூர்வமாக குரல் எழுப்பி தனது சுதந்திர தின உரையை தொடங்கினார் பிரதமர். முதலில் நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்த பிரதமர், சுதந்திரப் போராட்டத்தில் நாட்டுக்காக இன்னுயிர் தந்தவர்களை நினைவு கூறி வீரவணக்கம் செலுத்தினார். அவர்கள்தான் நமக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கும் உரிமையை பெற்றுத் தந்தனர். தியாகம் செய்தவர்களுக்கு கடமைப்பட்டுள்ளோம் என்று அவர்களை போற்றினார். நூற்றுக்கணக்கான உயிர்களை பலிவாங்கிய வயநாடு நிலச்சரிவு பேரிடரை நினைவு கூர்ந்த பிரதமர், கடந்த சில ஆண்டுகளாக இயற்கை பேரிடர்களால் துன்பத்திற்கு ஆளாகியுள்ளோம். பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம் நாடு துணை நிற்கும் என்றார். 2047இல் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாறும். நாட்டு மக்கள் அகண்ட பாரதத்துக்காக தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் தன் உரையில் விதைத்தார் பிரதமர். காலனி ஆதிக்கத்தின் கீழ் பல ஆண்டுகள் இந்தியா சிக்கித் தவித்தது. அடிமைத்தன மனநிலையை கைவிட வேண்டிய தருணம் இது. 40 கோடி இந்தியர்கள் நாட்டின் விடுதலைக்காக போராடினர். அவர்கள் சுதந்திரத்தை நனவாக்கினர். 140 கோடி பேரும் இணைந்து வளர்ந்த இந்தியாவை சாத்தியமாக்குவோம் என்று நம்பிக்கை தெரிவித்தார் பிரதமர். நாட்டு மக்கள் எளிதாக வாழ்வதை நிறைவேற்றுவதற்கான தனது பார்வையை பிரதமர் சுதந்திர தின பேச்சில் முன்வைத்தார். நாட்டின் நகர்ப்புறத்தில் உள்கட்டமைப்பு மற்றும் சேவைகளில் முறையாக மதிப்பீடு செய்து மேம்படுத்துவதன் மூலம் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த முடியும் என்றார். இந்தியாவின் செமிகண்டக்டர் சிப் பயன்பாட்டில் இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைத்து இத்துறையில் தொழில்நுட்ப தன்னிறைவு பெறுவதற்கான முயற்சிகள் எடுப்பதில் இந்தியாவின் உறுதிப்பாட்டை தெளிவுபடுத்தினார் பிரதமர். இளைஞர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கும் உலகின் திறன் தலைநகரமாக மாறுவதற்கும் அரசாங்கம் அறிவித்த முக்கிய முயற்சிகளை பிரதமர் சுட்டிக்காட்டினார். ஜல்ஜீவன் திட்டத்தால் 15 கோடி குடும்பங்கள் பலன் பெறுகின்றன.
ஸ்வாச் திட்டம் மூலமாக 2.5 கோடி குடும்பங்களுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. இவற்றையும் தனது உரையில் குறிப்பிட்டார் பிரதமர். வெளிநாடுகளில் மருத்துவ படிப்புக்காக இந்திய மாணவர்கள் கோடிக்கணக்கில் செலவிடுகிறார்கள். அவர்களின் நலனுக்காக புதிதாக 75,000 மருத்துவ படிப்புகளுக்கான இடங்கள் உருவாக்கப்படும். நமது நாட்டிலேயே சிறப்பான கல்வி வழங்கப்படுவதால் மாணவர்கள் வெளிநாடு செல்ல தேவையில்லை என்றும் தனது உரையில் குறிப்பிட்டார் பிரதமர். இளம் தலைமுறையை வசீகரித்து வரும் கேமிங் சந்தை குறித்தும் தனது உரையில் பதிவு செய்தார் பிரதமர். இந்தியாவின் செழுமையான பாரம்பரியத்தையும் இலக்கியத்தையும் மையப்படுத்தி இந்தியாவில் இணைய விளையாட்டுகளை உருவாக்க வேண்டும். இந்திய தொழில் வல்லுநர்கள் உலக கேமிங் சந்தையை வழிநடத்த வேண்டும். விளையாடுவதில் மட்டுமல்ல, கேம்களை தயாரிப்பதிலும் இந்திய விளையாட்டுகள் உலக அளவில் தனி அடையாளத்தை உருவாக்க வேண்டும் என்றும் தனது விருப்பத்தை தெரிவித்தார். உலகை அச்சுறுத்தும் காலநிலை மாற்றம் குறித்து பிரதமர் தகுந்த விதத்தில் சுட்டிக்காட்டினார். காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள இந்தியாவின் முயற்சிகளில் பசுமை பணிகள் முக்கியத்துவம் பெற்றுள்ளன என்ற பிரதமர், பருவநிலை மாற்றத்திற்கான தீர்வுக்காக உலக நாடுகளே நம்மை எதிர்நோக்கி காத்துள்ளன. கிரீன் ஹைட்ரஜன் உற்பத்தி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகளில் நிலையான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான பணிகளில் உலக அளவில் இந்தியா முன்னிலையில் இருக்கும் என்றார். 2030க்குள் 500 ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனை அடைவதற்கான இந்தியாவின் இலக்கை பிரதமர் மீண்டும் நினைவு கூர்ந்தார். G20 நாடுகளில் பாரிஸ் ஒப்பந்த இலக்குகளை எட்டிய ஒரே நாடு இந்தியாதான் என்றும் அவர் பெருமிதமாக குறிப்பிட்டார். நமது வலிமையான வங்கித்துறை மாற்றங்களை உலக நாடுகள் அங்கீகரித்துள்ளன. சீர்திருத்தங்கள் நாட்டை வலிமைப்படுத்தத்தானே தவிர விளம்பரத்துக்காக அல்ல. இன்றைய இளைஞர்கள் மெதுவான வளர்ச்சியை விரும்பாமல் அசுர வளர்ச்சியையே விரும்புகிறார்கள். கடந்த கால கலாச்சாரத்திலிருந்து ஆட்சியை மாற்றியுள்ளோம். அரசை மக்கள் நாடும் நிலை மாறி மக்களை அரசே நாடி நலத்திட்டங்களை வழங்குகிறது. அனைத்து துறைகளிலும் வளர்ச்சிக்கு தடையாக உள்ள அனைத்தும் தகர்த்து எறியப்படும். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை அடைய நீதியும் நேர்மையும் சாவிகள். சாலைகள், ரயில்கள் மற்றும் விமான சேவைகள் முன்னேற்றம் கண்டுள்ளன. புதிய குற்றவியல் சட்டங்கள் நீதித்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. விரைவான நீதியை வழங்குவதை புதிய குற்றவியல் சட்டங்கள் உறுதி செய்யும். ஆட்சி நிர்வாகத்தில் மாற்றம் செய்ய உறுதி பூண்டுள்ளோம். குடிமக்களின் தேவைகளுக்கே முன்னுரிமை தரப்படும் என்ற பிரதமர், மக்களுக்கு சேவையாற்றுவதே எனது குறிக்கோள். சர்வதேச சந்தையில் இந்தியாவின் மதிப்பு உயர்ந்துள்ளது. மூன்றாவது முறையாக மக்கள் எங்களை தேர்வு செய்துள்ளனர். அவர்களுக்கு தலை வணங்குகிறேன் என்றும் நெகிழ்ச்சியோடு தெரிவித்தார். பங்களாதேஷில் உள்ள இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மையினரின் பாதுகாப்பு குறித்து தனது உரையில் கவலை தெரிவித்த பிரதமர் மோடி, அந்நாட்டின் நிலைமை விரைவில் மேம்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பங்களாதேஷின் வளர்ச்சிக்கு இந்தியா எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிய பிரதமர், ஒரு அண்டை நாடாக வங்கதேசத்தில் என்ன நடந்தாலும் அது குறித்த கவலையை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. விரைவில் அங்கு இயல்பு நிலை திரும்பும் என்று நம்புகிறேன். அங்குள்ள இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பது 140 கோடி நாட்டு மக்களின் கவலையாகும். இந்தியா எப்போதும் நமது அண்டை நாடுகள் செழிப்பு மற்றும் அமைதியின் பாதையில் நடக்க விரும்புகிறது. நாங்கள் அமைதிக்கு உறுதி பூண்டுள்ளோம் என்றார். விவசாயத்துறையில் பெரிய சீர்திருத்தங்களுக்கு அழுத்தம் கொடுத்த பிரதமர், நாட்டில் விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளையும் வலியுறுத்தினார். இயற்கை விவசாயத்தை தேர்ந்தெடுத்ததற்காக விவசாயிகளை பாராட்டிய பிரதமர், விக்சித் பாரத் என்ற இலக்கை நோக்கிச் செல்லும்போது நாட்டின் விவசாயிகள் இந்தியாவை உலகின் இயற்கை உணவுக்கூடையாக மாற்ற முடியும் என்றும் கூறினார். ஒலிம்பிக்கில் பங்கேற்ற வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த பிரதமர், 2036இல் ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த தயாராகி வருவதையும் குறிப்பிட்டார். ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும். ஊழல்கள் மூலம் சாமானிய மக்களை கொள்ளையடிக்கும் பாரம்பரியம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்தியா புத்தரின் பக்கம் இருக்கிறது, யுத்தத்தின் பக்கமல்ல என்றும் உறுதிபட தெரிவித்தார். பிரதமரின் உரையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த வேண்டியதன் அவசியம், மதச்சார்பற்ற சிவில் சட்டம் கொண்டு வருவது காலத்தின் அவசியம் என்பது உள்பட பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றிருந்தன. இதுவரை சுதந்திர தின உரையாற்றிய பிரதமர்களில் நரேந்திர மோடிதான் அதிக நேரம் உரையாற்றினார் என்ற சாதனை பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த சாதனையை இந்த ஆண்டு தானே முறியடித்துள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு 96 நிமிடங்கள் சுதந்திர தின உரை நிகழ்த்தினார். இதுவே இந்திய பிரதமர் ஒருவர் செங்கோட்டையில் நீண்ட நேரம் ஆற்றிய உரையாக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு சுதந்திர தினத்தில் 98 நிமிடங்கள் பேசியுள்ளார். சபாநாயகர் ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித் ஷா, நிதின் கட்கரி, நிர்மலா சீதாராமன், அஸ்வினி வைஷ்ணவ், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவில் நாடெங்கும் இருந்து சமூக முன்னேற்றத்தில் பங்களிப்பு செய்யும் 6000 பேர் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதில் தமிழகத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையைச் சேர்ந்த அருண்ராஜா, நீலமங்கலத்தைச் சேர்ந்த ஷகிலா தேவி, அடல் புத்தாக்க இயக்க பயனாளிகளான தூத்துக்குடி பிரார்த்தனா, சுபிக்ஷா, பாபு ராதாகிருஷ்ணன், விவசாயி உற்பத்தியாளர் அமைப்பின் சார்பில் கள்ளக்குறிச்சி வளர்மதி, சேலம் தலைவாசல் ஜோதி, மண்மலை லக்ஷ்மி, தம்மம்பட்டி சசிகலா, மண்மங்கலத்துப்பட்டி சிவராணி, முன்னோடி பஞ்சாயத்து தலைவர்கள் என 23 பேர் பங்கேற்றார்கள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிரதமரின் அழைப்பை ஏற்று இந்தியா முழுவதும் இல்லங்கள், அலுவலகங்களில் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது.
நாடு முழுவதும் உள்ள பல அரசு அலுவலக கட்டடங்கள் இந்திய தேசிய கொடியின் மூன்று வண்ணங்களால் ஒளிரச் செய்யப்பட்டன. டெல்லி செங்கோட்டை வண்ண விளக்கொளியில் மின்னியது. பழைய மற்றும் புதிய நாடாளுமன்ற வளாகங்கள், குதுப் மினார் உள்ளிட்ட வரலாற்று தொடர்புடைய இடங்களும் மூவர்ண விளக்கொளியில் அழகூட்டப்பட்டு கண்களுக்கு விருந்து படைத்தன. காலமெல்லாம் நினைவில் நிற்கும் வண்ணம் வெகு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது இந்தியாவின் 78வது சுதந்திர தினம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சுதந்திர தின உரை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் கனிமொழி பழனிசாமி.